அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இப்போ நான் உங்களுடைய பேச போகிறது என்னுடைய KEVA நண்பர்கள், அதாவது கேவாவில் நான் வந்து நேரடி விற்பனையாளராக பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய சக நண்பர்கள் யார் யாரெல்லாம் KEVA செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து என்னுடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பல இருக்கின்றன. அதில் வந்து ஒரு சில தான் வந்து நிலச்சி இந்த இதில் நிற்குது. அதுவும் வந்து கஸ்டமர்களை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்குறவங்களால் மட்டும்தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இருக்க முடியும். ஸோ அந்த வகையில் KEVA ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து செய்துட்ருக்குது. 650க்கும் மேலான ப்ராடக்ட்ஸை வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. வெளிநாட்டு பயணங்கள், ட்ரைனிங்லாம் தொடர்ச்சியாக பண்ணுறது, நல்ல விதமான அந்த காம்பன்சேஷன் பிளான்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பைனரி திட்டம் செயல்பட்டுருக்காங்க. இப்போ நம்ம கேவாவில் வந்து இணைஞ்சிட்ருக்கிற நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 650 ப்ராடக்டில் வந்து ஹெல்த் கேர் ப்ராடக்ட் இருக்குது, நான் வீட்டுக்கு உபயோகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது, பாடி கேர் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நாம் எல்லாமே எல்லாத்தையும் விற்க முடியுமா அப்படின்னா, நம்முடைய ஆடியன்ஸ் எப்படி இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாம் வந்து ப்ராடக்ட்ஸை வந்து சூஸ் பண்ணணும். உதாரணமாக ஒருத்தர் வந்து ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரீஸில் வந்து நாம் சோபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டார் அப்படின்னா, அவர் வந்து ஆல்வேஸ் வந்து ஹெல்த்தை பற்றி தான் வந்து பேசணும், அதை பற்றி தான் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து உலகளாவிய அளவில் வந்து சேலஞ்சஸ், இந்த ட்ரக் மெடிசின்ஸ்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கிறதுனால வந்து என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்றத அவங்க தொடர்ச்சியாக அதை பார்த்துக்கிட்டே இருந்து அதை வந்து அவர்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும் நண்பர்களுக்கு. ரெண்டாவது, நம்ம ஹெல்த் கேரில் இருக்கிற இது வந்து நம்மளுடைய கேவானுடைய ஸ்ட்ரென்த்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயுர்வேதா ஹெல்த் கேர் ப்ராடக்ட் தான் கேவானுடைய ஸ்ட்ரென்த். ஏன்னா நம்முடைய அந்த கரண் கோயல் சார் வந்து BAMS படிச்சுட்டு அவருடைய ஆராய்ச்சிகள் முழுக்க பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆயுர்வேதா ப்ராடக்ட்ஸ் தான். ஈவன் தோ அவர் வந்து personal care products, beauty care ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நமக்கு கொடுத்தா கூட நம்முடைய ஸ்ட்ரென்த் வந்து ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ். அப்போது ஹெல்த் கேரில் வந்து சூஸ் பண்ணுற எல்லாருமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஹெல்த் கேர் ப்ராடக்டில் எது வந்து பெஸ்ட்டாக வந்து மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதை பற்றியே தான் நம்ம பேசணும். இப்போ உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு கம்பெனி வந்து பயோசெலிக்ஸ்னு ஒரு கம்பெனி ஒரு ட்ரிபிள் ஸ்டெம் செல் அப்படின்ற ஒரு ப்ராடக்டை எடுத்து அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சந்தைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம் 650 விதமான ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோம். நம்மளால் ஏன் அந்த அளவு சந்தைப்படுத்த முடியல? அதாவது ட்ரிபிள் ஸ்டெம் செல்லை சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்குள்ளே போக விரும்பலை. இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்றது வந்து நாங்கள் இவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கோம், நாங்கள் நம்பர் 1ஆக இருக்கோம், அதெல்லாம் கம்பெனி பார்த்துக்கும். கம்பெனியுடைய வேலை அது. கம்பெனி வந்து எந்த ரீஜியனில் எந்த ப்ராடக்ட் அதிகமாக சேல் ஆகுது, எந்த ப்ராடக்ட் வந்து டவுன் ஆகுது, அது எதை வந்து நாம் இன்ட்ரடியூஸ் பண்ணணும், எதை வந்து நாம் எடுக்கணும், எதுக்கு எவ்வளோ ப்ராடக்ட்டுக்கு வந்து எவ்வளோ மணி கொடுக்கணும், இதெல்லாம் வந்து கம்பெனி பார்த்துக்குவாங்க. ஆஸ் ஏ டிஸ்ட்ரிபியூட்டராக நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது அந்த ப்ராடக்ட் வந்து எவ்வளோ அற்புதமாக சேல்ஸ் ஆகுது. ஒரு ட்ரிபிள் ஸ்டெம் செல் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு பயோசெலிக்ஸ் அப்படின்ற ஒரு இதில் வந்து இன்றைக்கி அற்புதமான ரிசல்ட்ஸ்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணும்போது நமக்கு தெரியும். அப்போ நாம் ஏன் வந்து ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணோம் அப்படின்னா, மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும்னு சொல்லுவாங்க. இப்போது நாம் வந்து ஒரு சின்ன கிணத்துல இருந்தோம் அப்படின்னா அந்த கிணத்துல என்னென்ன இருக்குதோ அது மட்டும்தான் நமக்கு வந்து பரிச்சயமாக இருக்கும். ஆனால் உலகம் வந்து மிக பெருசு, உலகம் வந்து கடல் போன்றது. அப்போ நாம் வந்து பல விஷயங்களை நாம் நுகர்ந்து அதனுடைய அறிவை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் நாம் வந்து மிகச்சிறந்த நேரடி விற்பனையாளராக பணியாற்ற முடியும். அதனால தான் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து போய் கலந்துக்குவேன். உங்களுக்கு தெரியும், நான் வந்து சில கம்பெனிகள்லாம் வந்து அதனுடைய அனுபவத்தோடு தான் நான் வந்து கேவாவில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் என்னுடைய பர்சனலாக நான் கம்பெனியை நடத்திட்டு வந்து நான் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒரு 16 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு, என்னுடைய சொந்த கம்பெனி வந்து ஒரு 10 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் தான் ஹெல்த் இண்டஸ்ட்ரீஸில் எவ்வளோ பெரிய பொட்டன்ஷியல் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த அளவுக்கு நாம் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய அந்த இதுக்கு நாம் வந்திருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் வந்து மிகப்பெரிய பூம் ஆக போகுது. ஆனால் சரியாக தெரிஞ்சவங்க வேலை பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமே தவிர, சாதாரணமாக வந்து நீங்கள் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரீஸில் சோபிக்க முடியும் அப்படின்னா முடியாது. அப்போ நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளோட வீக்னஸ் என்ன, நம்முடைய நண்பர்களுக்கான தேவை என்ன, இது எல்லாத்தையும் பார்க்கணும். இப்போ நம்முடைய உடம்பே பார்த்திங்க அப்படின்னா, நம்ம ஃபேமிலின்னு எடுத்துட்டோம்னாலே ஒரு ஃபேமிலியில் 4 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ட்ரக் மெடிசனை நீங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கூட வெளியில் வந்து 4000 ரூபாய், ஆளுக்கு 1000 ரூபாய் குறைஞ்சபட்சம் வச்சுக்கோங்க. ஒரு டயபிட்டிஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு மாத்திரை மருந்துகள் வாங்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் 1000 1500 நீங்கள் செலவு பண்ணணும். அதே மாதிரி ஒரு பிபிக்கு வந்து நீங்கள் மாத்திரை வாங்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 700-800 ரூபாய்க்கு நீங்கள் செலவு பண்ணணும். அப்போ ஒருத்தருக்கு வந்து குறைஞ்சபட்சம் 1000 ரூபான்னு நீங்கள் வச்சுட்டாலே ஒரு 4000 ரூபாவது மருத்துவ செலவு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் நடந்துட்டுருக்குது. இப்போ இந்த அறிவை நீங்கள் எடுத்துக்கிட்டு கரெக்டாக நம்ம குடும்பத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நாம் இது எடுத்துக்கணும். நம்மளுடைய அந்த ஹெல்த் கண்ட்ரோலை நாம் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு பண்ணணும். கூடுமான வரைக்கும் நம்ம ட்ரக் மெடிசன் எடுக்காமல் நேச்சுரலில் ஆயுர்வேதா போன்றது நம்முடைய உடம்புக்கு ஊறு விளைவிக்காத பொருட்களை நாம் எடுத்துக்கணும்னு நீங்கள் அறிவு வளர்த்துக்கணும். சொல்கிறாங்க என்னென்னா, ஒரு ட்ரக் மெடிசன் உள்ளே போன உடனே அது வந்து உடம்பு ஸ்கேன் பண்ணும். இப்போ எப்படி வந்து ஒரு செக்யூரிட்டி கேட்டில் வந்து உள்ளே ஸ்கேன் பண்ணுறாங்களோ, இப்போ இவன் வந்து நம்ம கம்பெனியில் வேலை செய்கிறோன்னா உள்ளே விடுவாங்க, வெளியாள் அப்படின்னா விரட்டி அடிச்சிடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த ட்ரக்லாம் உள்ளே போச்சு அப்படின்னா இந்த லிவர்லாம் அதெல்லாம் எப்படி இப்போ தயாரிக்கப்பட்டது? நம்முடைய தாவரங்க உணவுகள்லாம் நம்ம சாப்பிட்டு தான் வந்து லிவர் தயாரிக்கப்பட்டது. அந்த தாவரங்களில் இருக்கிற அந்த கெமிக்கல்கள்லாம். இப்போ இந்த கெமிக்கல் மாத்திரைகள் உள்ளே போச்சு அப்படின்னா இது என்ன பண்ணணும்னா ஸ்கேன் பண்ணி அதை ரிஜெக்ஷன் பண்ணி லிவருக்கு அனுப்பிச்சிரும். இந்த உடம்பு லிவர் என்ன பண்ணும், அதை கஷ்டப்பட்டு அதை வெளியில் தள்ளும். அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி மனிதனுடைய ஆயுள் காலம் 120லேருந்து 60க்கு இன்றைக்கி குறைஞ்சி போச்சு அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் லிவருக்கு வந்து நாம் அதீதமாக இந்த கெமிக்கல் ட்ரக்ஸ் மூலமாக வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால அதனுடைய ஆயுள் காலம் குறைஞ்சி போச்சுன்றோம். இப்போ யாராவது ஒருத்தர் வந்து ஆயுள் ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கணும்னா நாம் என்ன பண்ணணும், ஆயுர்வேத மூலிகை பொருட்களை நாம் அதிகமாக எடுத்துக்கணும். ஒரு எமர்ஜென்சிக்கு நாம் ஆங்கில அந்த மருந்துகளை எடுத்துக்கிறதுல தவறு கிடையாது. எந்தெந்த பொருட்களுக்கு எந்தெந்த ஒரு இது நாடணும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த நாலேஜ்லாம் நாம் வளர்த்துக்கணும், நாம் போய் தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நாம் இந்த ஹெல்த் அண்ட் வெல்னஸில் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணீங்களா, நான் வந்து ப்ராடக்ட்டு ஹெல்த்து எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் பியூட்டி கேர் ப்ராடக்ட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடாது. இப்போ நேற்று வரைக்கும் நான் வந்து ஒரு ஹெல்த்து சம்மந்தப்பட்ட உதாரணமாக ஒரு ட்ரிபிள் ஸ்டெம் செல் பற்றி எல்லார்ட்டையும் சொல்லிகிட்ருக்கிறேன், ஒரு சிலாஜித் பற்றி எல்லார்ட்டையும் சொல்லிகிட்ருக்கிறேன். திடீர்னு இன்றைக்கி போயிட்டு அவங்களுக்கு வந்து சார் ஒரு பியூட்டி ப்ராடக்ட் இருக்குது அதை நீங்கள் போட்டுக்குங்க அப்படின்னா அவங்க உடனே கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. இவன் யாருவன், இவன் ஹெல்த்து கொடுக்கறதுக்கு வந்திருக்கானா இல்லை வந்து பியூட்டி ப்ராடக்ட் விற்க வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அதனால தான் நீங்கள் ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணும்போது கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணணும். அதே மாதிரி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், கம்பல்சரி நீங்கள் ப்ராஃபிட் வச்சு விற்கணும். உங்களுக்கு 1+1 கொடுக்குறாங்க அப்படின்னா அப்படியே வந்து எடுத்து போய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் இருக்காது, உங்களுடைய தொழில் வளர்ச்சி வரவே வராது. நீங்கள் கம்பல்சரி 50% ப்ராஃபிட். இப்போ உதாரணமாக 100 ரூபா ஒரு ப்ராடக்ட் 1+1 கொடுக்குறான். நீங்கள் நினைக்கலாம் 50 ரூபா தான் ஒரு ப்ராடக்டோட விலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டிஸ்ட்ரிபியூஷன் காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அது நீங்கள் தான் பண்ணுறீங்க. அப்போ அதற்கான 50 ரூபாய் தான் எம்ஆர்பி அவங்க வந்து கம்பெனி உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதையே நீங்கள் இல்லாமல் எடுத்துகிட்டு போயிட்டு 50 ரூபாய்க்கே அப்படியே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி இருக்குது. அதனால தான் பெரும்பான்மையான பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10,000 ரூபாய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்படியே 1+1 எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கமிஷன் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஏறக்குறைய கமிஷன் வந்து வெறும் 400 ரூபா. ஒரு 2 பைனரி பண்ண முடியும், மேட்ச் பண்ண முடியும். ஒரு பைனரி மேட்ச் பண்ணோம்னா 400 பாயிண்ட்டு கொடுக்கணும். 400 பாயிண்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ வரும்? 200 ரூபா தான் உங்களுக்கு வரும். அப்போ 10,000 ரூபாய்க்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு 200 ரூபா நீங்கள் ப்ராஃபிட் சம்பாரிச்சிங்கன்னா உங்களோட தொழில் எப்படி வளரும்? வளராது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு தான் வந்து ப்ராஃபிட் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி எம்ஆர்பின்னு ஒன்று வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் அதையும் நீங்கள் பார்க்கணும். புரியுதுங்களா? இப்போ சில நேரத்தில் வந்து கம்பெனி 1+2 கொடுப்பாங்க. அது எல்லா நேரத்துலையும் சாத்தியம் கிடையாது. அப்போ 1+2 வச்சுட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஆல்வேஸ் வந்து 1+1 வச்சு தான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். உங்களுடைய ரேட்டு ஃபிக்ஸிங்லாம் வந்து 1+1 தான் நீங்கள் பண்ணணும். இப்படி நீங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த அவேர்னஸ்ஸு, ஹெல்த் அவேர்னஸ்ஸை கொடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அற்புதமாக நீங்கள் அந்த ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரீஸில் நீங்கள் டெவலப் ஆகலாம். இதில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் சாதிக்கணும்னுலாம் நினைக்க முடியாது.
ஒரு ஏறக்குறைய வந்து 8 வருஷம் 10 வருஷம் இந்த இதில் வந்து துறையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பேசிவ் இன்கம் வரும். ஒரு பெரிய டீம் உங்கள் கீழே இருக்கும். அந்த டீமை உங்களால் வழி நடத்த முடியும்னா கூட உங்களுக்கு கூட இருக்கிற தகுதியான நபர்கள் யாரோ அவர்களை நீங்கள் பிடிச்சிக்கணும். அப்படியே பிடிச்சிக்கிட்டு அவர்கள் மூலமாக அவர்களுக்கு வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். எல்லாருமே வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் ஈடுபடுறவங்க எல்லாருக்குமே எல்லா திறமையும் இருந்துராது. சில பேருக்கு வந்து விற்கிற திறமை இருக்கும், சில பேருக்கு வந்து பொருட்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற திறமை இருக்கும், சில பேருக்கு வந்து அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி. இப்போ நாங்களாம் பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரிய சயின்டிஸ்ட்லாம் இருக்கிறவங்களுடைய அந்த வெப்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி என்னென்ன ப்ராடக்ட்டுங்க எப்படி எப்படிலாம் வந்து வேலை செய்யுது அப்படின்றத எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்போம் தொடர்ச்சியாக. அப்போ எங்களை மாதிரி ஆட்கள்கிட்டலாம் வந்து நீங்கள் எந்த ப்ராடக்ட்டு எந்த மாதிரி இது பண்ணலாம். உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் டி, மெக்னீஷியம், கால்சியம் இதெல்லாம் நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். மெக்னீஷியம் கால்சியம் உருவாகிறதுக்கு மெக்னீஷியம் இல்லாமல் கால்சியம் உருவாகாது, புரியுதுங்களா? விட்டமின் D3 இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெக்னீஷியம் இல்லாமல் உருவாகாது. இதெல்லாம் வந்து சிந்தசைஸ் பண்ணுறது, அதை என்ன ப்ராடக்டை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது எங்களை மாதிரியான கொஞ்சம் அந்த ரிசர்ச் ஓரியன்டான பீப்புள்கிட்ட நீங்கள் தெரிஞ்சு கற்றுக்கலாம். இப்போது ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்றைக்குமே நினைக்கவே கூடாது. எப்படி வந்து தேனி வந்து பல பூக்களில் போய் பல வேறான இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அது டைஜஸ்ட் பண்ணி ஒரு தேனாக நமக்கு கொடுக்குது, அப்படி தான் வாழ்க்கையும். ஸோ அப்போ நாம் எல்லாரையும் அரவணைச்சு போக தெரிஞ்சுக்கணும். அப்போ நாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நீங்கள், இது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான் இல்லை, ஈவன் வீட்லேயே கூட சரி, 4 பேர் இருக்கிற வீட்டில் நான் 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 சொல்லிட்டு நாம் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த குடும்பமே அடிஞ்சு போயிடும், கஷ்டமாயிடும். அதாவது நம்மகிட்ட சொல்லுவாங்க, இப்போ நம்ம வந்து ஒரு கணவனாக இருந்துட்டு எல்லாருக்கும் வந்து சாப்பாடெலாம் போடுறோம், சம்பாரித்து சாப்பாடு போடலாம். அப்போது ஒரு அதிகாரத்தின் பேரில் அவங்க அடிமையாக இருப்பாங்களே தவிர நம்ம மனசு வந்து அவங்க நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் லாங் டேர்மில் வந்து நீங்கள் நல்லபடியாக இருக்க. நான் பல குடும்பங்களை பார்க்குறேன், பல குடும்பங்களை வந்து அமைதியின்மை, கணவன் வந்து டாமினேட் பண்ணுவான், ஒரு சில குடும்பங்களை வந்து மனைவி வந்து டாமினேட் பண்ணுவாள். அப்போது அது குடும்பமாகவே இருக்காது, அது ஒரு நரகமாக தான் இருக்கும். அவன் வீட்டுக்கு போகும்போதே நரகத்தினுடைய வாசலில் நுழையிற மாதிரி. இல்லை ஒரு கணவன் ரொம்ப டாமினேட்டாக இருக்கான்னா அந்த மனைவி வந்து அவன் வரும்போதே ஐயோ இவன் வந்துட்டானேன்ட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் இசை வாழ்க்கையை வந்து ஒரு இசை மாதிரி, அதே மாதிரி வியாபாரமும் ஒரு இசை மாதிரி. 10 பேருக்கு அவன் கம்போஸ் பண்ணி, ஒருத்தர் கம்போஸ் பண்ணி 10 பேர் ஆர்கெஸ்ட்ரா வச்சு அதை வந்து நளினமாக வந்து இசைச்சு காது மற்றவர்கள் காதில் கொடுக்குற மாதிரி அருமையான ஒரு இசையாக கொடுத்தா தான் அதை மக்கள் கேட்பாங்க. இல்லைன்னா நீ எவ்வளோ பெரிய செலவு பண்ணி இது பண்ணாலும் அப்படி கட் பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. அதுதான் மக்களுடைய நிலைமை. ஸோ அதனால் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சு உங்களுடைய ப்ராஃபிட் நல்லா உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு வைங்க. குறைஞ்சபட்சம் 50% வைங்க. சரி, 300 ரூபா கொடுத்துட்டு 1+1 ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, அதனுடைய வந்து விலை வந்து 150 ரூபா அப்படின்னா குறைஞ்சபட்சம் 50% 75 ரூபா நீங்கள் அதை வச்சே ஆகணும். அப்படி வச்சிங்கன்னா தான் நீங்கள் வந்து அடுத்த வேலை வந்து நீங்கள் பிஸ்னஸை பற்றி திங்க் பண்ண முடியும். இல்லைன்னா அந்தந்த நேரத்தில் இது பண்ணிவிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அதே மாதிரி நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை பார்ட் டைமாக முதல்ல பண்ணுங்கள், ஃபுல் டைமாக பண்ணாதீங்க. பல குடும்பங்களில் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் முழுசாக இறங்கின ஆட்கள்கிட்ட அவர்களுடைய ஸ்ட்ரென்த்தான ஒரு தொழிலை வந்து விட்டுட்டு இதில் அதிகமாக காசு வரும்னு சொல்லிட்டு வந்துட்டு அவஸ்தைப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர்களுடைய மனைவிமார்கள் அவங்களுடைய ஃபேமிலி கண்டிஷனை பார்த்தோம்னா ரொம்ப பேத்தட்டிக்காக அவங்க புலம்புறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரியும் நாம் இருக்கக்கூடாது. சரி, முதல்ல வந்து நம்முடைய வாழ்வாதாரம் என்னவோ அதை முதல்ல பார்த்துக்கணும். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லாம் உங்களுக்கு பலன் கொடுக்கணும் அப்படின்னா ஒரே நாளில் பலன் கொடுத்துறாது. ஏறக்குறைய 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் நீங்கள் தொடர்ச்சியாக இருந்தீங்கன்னா தான் அதில் பலன் கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு ஆதாரமாகிய ஒரு ப்ரைமரி தொழிலை வந்து நீங்கள் நல்லா பண்ணிக்கிட்டு பார்ட் டைமாக இதை நீங்கள் எடுத்து பண்ணணும். பார்ட் டைமாக ஏன் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இன்ஃப்ளேஷன் ரேட் அதிகமாகிட்டே இருக்குது. எப்போவுமே சம்பாத்தியத்துக்கு வருவாய் வந்து செலவு வந்து ரொம்ப அதிகமாகவே 2 மடங்கில் போயிட்டுருக்கு. நீங்கள் 10 ரூபா சம்பாரிச்சிங்கன்னா செலவு 20 ரூபா ஆகிட்டே இருக்குது. அப்போ ஒவ்வொரு குடும்பமும் பகுதி நேர விற்பனை, பகுதி நேர வியாபாரத்தில் நாம் பணம் ஈட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக போச்சு இன்றைக்கி இந்திய ஒரு வாழ்வியல் முறையில். இதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறவங்க தப்பிச்சிங்க. இல்லை தூங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி சம்பாதிக்கிற சம்பாதனை நாளைய செலவுக்கு பத்தாது. அந்த மாதிரி பத்தலை அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனை தான். அப்போ குடும்பம்ன்றது செதஞ்சு போயிடும். ஸோ இதனால தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பகுதி நேர வருமானம் ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி அவர்களையும் இந்த வியாபாரத்தில் வந்து சேர்த்து நீங்கள் நல்லபடியாக ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக பண்ணிட்டே இருங்க. ஸோ உடனே வந்து நான் வந்து இந்த லெவலுக்கு போகணும் அந்த லெவலுக்கு போகணும்னு சொல்லிட்டு கற்பனைலாம் பண்ணாதீங்க. அதே நேரத்தில் இன்றைக்கி யாராவது கிடைச்சா இன்றைக்கி நாம் வியாபாரம் பண்ணிடலாம்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது வந்து தொன்று தொட்டு வர வேண்டிய ஒரு விஷயம். எனவே இந்த தொழிலில் வந்து ஒரு ஒழுக்கத்தையும் ஒரு நேர்மையும் நீங்கள் கடைபிடிச்சி எல்லோரையும் அரவணைச்சி நீங்கள் போகணும். இதில் வந்து தான் கொஹீரன்ஸ்னு சொல்லுவாங்க. நல்லிணக்கத்தோடு அனைவரிடமும் நாம் வந்து நல்லபடியாக நாம் இருந்தோம்னா மட்டும்தான் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் சக்ஸஸ் அடைய முடியும். இல்லை எப்போ வந்து எனக்கு மட்டும்தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் நினச்சாங்கனோ அந்த லீடர்களுடைய நெட்வொர்க் எல்லாமே டவுன் ஆகிட்டு இருந்தது. அதாவது அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இப்போ போகலாம். ஒரு 4 பேர் வந்து சப்போர்ட் பண்ணோம்னா திடீர்னு வந்து ஒரு நம்ம ஒரு வால்யூமை காமிச்சிடலாம். வால்யூம் காமிச்சிட்டுன்னா அதுவே வந்து நீங்கள் சக்ஸஸ்ன்னு நினைக்கக்கூடாது. அது வந்து ஒரு கற்பிதமான ஒரு விஷயங்கள். அதாவது அந்த நேரத்தில் வந்து temporary solution, temporary victory. But நீங்கள் லாங் டேர்ம் விக்ட்ரி அப்படின்றது நாமும் நம்மை சார்ந்த எல்லோரும் வெற்றி அடைகிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம வந்து லாங் டேர்ம் ஹிஸ்ட்ரி. இப்போ வந்து ஒரு டாப் லீடர் வந்து 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறாரு. ஆனால் பாட்டமில் இருக்கிறவங்க எல்லாருமே 100 200க்கு வந்து லாட்ரி அடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து நம்மளுடைய வெற்றி கிடையாது.
நாம் என்ன பண்ணணும்னா, நம்மளை ஒரு பிஸ்னஸில் வரமா எல்லாரும் சம்பாதிக்கணும். அதற்கு கம்பெனி வழி கொடுத்துருக்குது. அதுக்கு தான் ப்ராஃபிட்னு ஒன்று வச்சுருக்கணும். அதுக்கு தான் வந்து லெவல் போனஸ்னு ஒன்று வச்சுருக்கான். சரி, இப்போ டாப் லெவலில் இருக்கிறவங்க அவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னா அதே லெவலில் நீங்கள் பாட்டம் லெவலில் நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஆனால் ப்ராஃபிட் ஒன்றுத்தை இல்லாமல் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா எங்கேருந்து சம்பாதிக்க முடியும்? டாப் லீடருக்கு வந்து ஜென்ரேஷனல் போனஸ் வருது. ஆனால் டவுன் லெவலில் இருக்கிறவனுக்கு என்ன வரும்? ஜென்ரேஷனல் போனஸ் வரும்? வராது. ஸோ இங்கே தான் நீங்கள் வந்து சிந்திச்சு செயல்படணும். நாலேஜ் வந்து அதிகமாக வளர்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன இது வந்துட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உறவு முறை, நட்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பிஸ்னஸில். எனவே எல்லாரையும் வந்து ஒரு இணக்கத்தோடு நாம் நடத்தி செயல்படுத்தி நாம் செயல்பட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த KEVA இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரொம்ப அற்புதமான ப்ராடக்ட்ஸ்லாம் தன்னுள்ளே கொண்டிருக்கிறது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா CoQ10 எந்த கம்பெனியும் உங்களுக்கு வந்து வெளியில் கிடைக்குது. ஆனால் இந்த மாதிரியான இது வந்து உங்களுக்கு CoQ10லாம் வந்து இப்படி தான் கிடைக்குது. அதாவது இன்றைக்கி வந்து இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏராளமாக இருக்குது, இந்த டயபெட்டிஸ் பிரச்சனைகள் ஏராளமாக இருக்குது. இதுக்கெல்லாம் எளிய முறையில் அதிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா அதற்கான முக்கியமான உணவுப் பொருட்களை வந்து கேவால நம்ம வச்சுருக்கோம். அப்போ எதை எப்படி கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் சரியாக நீங்கள் கற்று நீங்கள் கொடுக்கணும். சும்மானாவது அப்படி அப்படியே எடுத்துகிட்டு இன்னும் சொல்லப்போனால் காம்பினேஷன் கூட நீங்கள் உங்கள் ஆராய்ச்சியில் நீங்கள் கொடுக்கணும். சில காம்பினேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் கம்பெனி சொல்கிற காம்பினேஷன் கூட உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் உங்கள் அனுபவத்தில் நீங்கள் அதை கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் வரணும். அப்போ நீங்கள் ஆல்வேஸ் வந்து இந்த நாலேஜ் எடுத்துக்கிற அந்த அந்த செக்டாரில் நீங்கள் வந்துடணும். புரியுதுங்களா? ஸோ அதனால் டெம்பரரி சக்ஸஸ் வந்து நம்மளோட கண்ணை மறைக்கக்கூடாது. டெம்பரரி சக்ஸஸ் டெம்பரரி தான். லாங் டேர்மில் போனோம்னா எல்லாரும் டுகெதர் we win அப்படின்ற மாதிரி எல்லோருமே நாம் வின் பண்ணோம்னா அதுக்கு பேர் தான் சக்ஸஸ். ஏன் ஒருத்தர் மட்டும் வின் பண்ணுறாருனா அதுக்கு பேர் சக்ஸஸ் கிடையாது. ஒருத்தர் மட்டும் கார் வாங்குறாரு, ஒருத்தர் மட்டும் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு, என்ன அவர் மட்டும் நல்லா இருக்கார் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் கிடையாது. அப்போது நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை கரெக்டாக நாம் செயல்படுத்தணும் அப்படின்னா எல்லோருமே பணக்காரர் ஆகக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் தான் இருக்குது. அதை ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்கில் பண்ண முடியாது. பட் அட்வான்டேஜஸ் ஒரு சிலது ட்ரெடிஷ்னலில் இருக்குது, சிலது நெட்வொர்க்கில் இருக்குது. பட் the best advantage வந்து பார்த்திங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இருக்குது. இந்த உலகத்தில் பல பேரை வந்து நல்ல பெரிய செல்வந்தராக மாற்றக்கூடிய மிகப்பெரிய விஷயம் வந்து நெட்வொர்க்கில் இருக்குது. ஸோ செயல்படுத்துங்க, சிறப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஆலோசனை இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். புரியுதுங்களா? ஸோ அப்போ இதில் வந்து இங்கே வந்து யாருமே வந்து பாஸ் கிடையாது. அதுதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் ஒரு பெரிய இது. எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சவங்க கிடையாது.
அதுதான் நெட்வொர்க் மார்க்கெட்டினுடைய ஒரு சிறப்பு. ஸோ அதனால் இங்கே வந்து மனித நேயம், நட்பு, சமமாக எல்லாரையும் வந்து நாம் பாவிக்கிற ஒரு தன்மை. There is no boss. இங்கே பாஸ்ன்றதே ஒருத்தரும் கிடையாது. நான் தான் பாஸ் அப்படின்னா அவர் கடையை கட்டு போக வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒரு அற்புதமான ஒரு வியாபார வாய்ப்பு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செயல்படுத்தி வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ் அடையுங்க. முதல்ல ஆரம்பிக்கும்போது பார்ட் டைமாக பண்ணுங்கள். அடுத்து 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 நீங்கள் அதில் நல்ல ஒரு வருமானம் வரும் பொழுது அதை முழு நேரமாக, முதல்ல 80-20ல் 80% வந்து நம்முடைய வாழ்வாதாரம், 20% நெட்வொர்க் மார்க்கெட்டிங். அப்படியே வருமானம் வர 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 இந்த 20% வந்து 50க்கு 50ஆக மாற்றணும். அதுக்கப்புறம் 80க்கு 20ஆக மாற்றிக்கலாம் நம்ம. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உதவுன்ட்டு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.